அதிர்ச்சி தரும் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. உள்ளபடியே பேரதிர்ச்சி தரும் செய்தி இது. இந்த சாத்தனூர் அணை நள்ளிரவில் திறக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு பெரும் பிரச்சனை இப்பொழுது எழுந்திருக்கிறது. நீங்க இந்த பார்த்திருப்பீங்க, தமிழ்நாட்டினுடைய இன்ன பிற பகுதிகளில் இருப்பவர்களும் தயவு செய்து முழுமையாக இந்த செய்தியை கேளுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை செய்தி. நீங்க ரெண்டாம் தேதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த 2ஆம் தேதி நீங்க வந்து 1ஆம் தேதி இரவுல இருந்து இந்த பிரச்சனை ஆச்சு. 2ஆம் தேதிலாம் வந்து தென் மாவட்டங்களிலிருந்து chennai க்கு வந்த ரயில்கள் எல்லாம் கூட நிறுத்தப்பட்டன. ஞாபகம் இருக்குதா? திருச்சி chennai தேசிய நெடுஞ்சாலை முற்றிலும் முடக்கப்பட்டது, முடங்கி போனது. ரோடெல்லாம் தண்ணியா ஓடிச்சுல. இதற்கு பின்னால் ஒரு பெரும் அதிர்ச்சி தரும் செய்தி ஒன்று இருக்கிறது. இப்ப பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் உள்ளிட்டவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாத்தனூர் அணை ஒன்று இருக்குது. இந்த அணையை வந்து நள்ளிரவிலேயே திறந்துட்டாங்க, அல்லது அதிகாலையிலே தான் சொல்லாம கொள்ளாம திறந்துட்டாங்க. 1,80,000 கன அடிக்கு அதிகமாக தண்ணீர் திறக்கப்பட்டது. முன்னெச்சரிக்கையாக எந்த எச்சரிக்கையும் கொடுக்கப்படவில்லை. அதனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்னு ஒரு கேள்வியை இப்ப எழுப்பியிருக்கிறாங்க. உள்ளபடியே 1,80,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், திறக்கப்பட்டது. அப்போ ஏன் திறக்கப்பட்டது? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்னாடி தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் செய்தி இருக்கிறது. பல ஊடகங்கள்ல இதை உடைத்து வெளிப்படையாக பேசாத நிலையில இதை நாம இங்க பேச வேண்டிய தேவை இருக்கிறது. நான் இப்படியே இந்த வீடியோவிற்கு தலைப்பிட்டு தொடங்குகிறேன். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா உங்களுக்கு அப்படின்னு ஒன்றிய அரசை பார்த்து இந்த வீடியோ சில கேள்விகளை எழுப்ப இருக்கிறது. மிகுந்த மனவேதனையோடு வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 ஒரு என்ன சொல்றது, ஒரு துயரமான மனநிலை அப்படின்னு தான் சொல்லணும். நான் செந்தில். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இது போன்ற மறைக்கப்பட்ட அல்லது பேசாமல் மறுக்கப்படுகின்ற பல செய்திகளை உங்களுக்கு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை சொல்லி இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போலாம். சாத்தனூர் அணை அது வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. முதல்ல இந்த என்னெல்லாம் நடக்கும் மழை பெஞ்சா அப்படிங்கிறத தயவு செய்து நிதானமா கேளுங்க. எவ்வளவு பெரிய இது, இதை எப்படின்னு சொல்றது தெரியல. இது நான் சதின்லாம் சொல்ல போறது இல்லை. ஆனால் இது உள்ளபடியே எவ்வளவு பெரிய பேராபத்து. 3-4 மாவட்டமே அழிஞ்சிருக்குங்க. 3-4 மாவட்டங்களே அழிந்திருக்கும். மக்கள் கொத்து கொத்தாக மாண்டு போயிருப்பார்கள். அவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது, அது எப்படின்னு எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு விஷயத்த சொல்றேன். மழை பெய்ய தொடங்குகின்ற பொழுது ஒன்றிய அரசுல இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய நீர் ஆணையம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய மாநில அரசுகளுக்கு ஒரு அறிவுறுத்தல் செய்வாங்க. இவ்வளவு மழை பெய்ய போது, இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் அல்லது இத்தனை மில்லிமீட்டர் மழை பெய்யும், நீங்க உங்களுடைய அணைகளில் எவ்வளவு நீர் இருப்பு இருக்குது, இதை இப்பொழுதே இவ்வளவு திறந்து விடுங்க, அப்பதான் மழை பெஞ்சு அணைக்கு தண்ணீர் வரும்போது அணைக்கு பாதுகாப்பு இருக்கும், இல்லைன்னா அணை உடைஞ்சிரும், இப்படிலாம் அறிவுறுத்துவாங்க. அப்படி ஒரு அறிவிப்பை மத்திய நீர் ஆணையம் கொடுக்கிறது. என்னைக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? நவம்பர் 29ஆம் தேதி. நவம்பர் 29ஆம் தேதி அவங்க அந்த அறிவுறுத்தலை கொடுக்கின்ற பொழுது சாத்தனூர் அணையினுடைய நீர்மட்டம் 117.60 அடி தண்ணீரை சாத்தனூர் அணை வைத்திருக்கிறது. இப்போ டிசம்பர் 2ஆம் தேதி காலையில இந்த பிரச்சனை வருது. டிசம்பர் 2ஆம் தேதிக்குள்ள நவம்பர் 29ஆம் தேதி அறிவுறுத்தலை சொல்லி இருக்குது மத்திய நீர் ஆணையம். டிசம்பர் 2ஆம் தேதி அதிகாலையில் 2:45 மணிக்கு சாத்தனூர் அணையினுடைய நீர்மட்டம் 118 அடியாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதா இப்ப எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய கேள்வி. 117.60 அடியாக தண்ணீர் இருந்துச்சு. நீங்க முதல்லயே 2 நாள் டைம் இருக்குது, நீங்க 29ஆம் தேதியே சொல்லியிருக்கிறாங்க. நீங்க 30/1 நீங்க வந்து தண்ணீரை வெளியேற்றி இருந்தால் இவ்வளவு அதிகபட்சமாக 1,80,000 கன அடி தண்ணீரை வெளியேற்றிருக்க வேண்டிய தேவை இருக்காது, அப்போ மக்களுக்கு வந்து பெரிய இடையூறு ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை டாக்டர் ராமதாஸ் உள்ளிட்டவர்கள் முன்வைத்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இதுல என்ன நடந்துச்சுங்கிறது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன நடந்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய வானிலை ஆய்வு மையம் என்னெல்லாம் ஒரே நாள்ல மாத்தி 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 சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க. ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. கொடுத்த ரெட் அலர்ட்டை திரும்ப பெற்றார்கள். ரெட் அலர்ட்டை திரும்ப பெற்றுக்கொண்டு இவ்வளவுலாம் மழை பெய்யாது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லுகிறது. என்னைக்கு சொன்னாங்க? டேட்டோட டயத்தோட நம்ம இப்ப பார்க்க போறோம், ரைட்டா? நவம்பர் 27ஆம் தேதி மத்தியானம் வானிலை ஆய்வு மையம் சொல்லுது, வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக வலுப்பெறும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்றாங்க. 27ஆம் தேதி நைட்டு, இது 27 மத்தியானம், 27ஆம் தேதி இரவு அடுத்த 12 மணி நேரத்தில் புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. ரைட்டா? இது 27 நைட்டு. 28ஆம் தேதி மத்தியானம், ஒரு நாள் போது, 28ஆம் தேதி மத்தியானம், இன்று மாலை முதல் நாளை காலை வரை அது தற்காலிக புயலாக மாறும் அப்படின்னாங்க. அதே நாள் நைட்டு இரவு 8 மணிக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற வாய்ப்பில்லை, அது வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும். நாங்க 2 நாள்ல எவ்வளவு வேரியஸ் ரிப்போர்ட்ஸ் எங்க இருந்து வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து புயல் உருவாகும்னாங்க, அப்புறம் உருவாகாதுனாங்க, திருப்பி உருவாகுனாங்க, அப்புறம் உருவாகாதுனாங்க. இப்ப கடைசியா என்ன சொன்னாங்க, இரவு 8 மணிக்கு அது வந்து புயலாகவே கரையை கடக்காது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும்னாங்க. 29ஆம் தேதி காலையில 8 மணிக்கு வலுவிழக்காமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அது கரையை கடக்கும், வலுவிழக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதே நாள் 11 மணிக்கு புயலாக வலுப்பெற்று கரையை கடக்குனாங்க. 2 மணி நேரத்துல 9 மணிக்கு 29ஆம் தேதி காலையில 8 மணிக்கு, 29ஆம் தேதி காலையில 8 மணிக்கு என்ன சொல்றாங்க? வலுவிழக்காமல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அது கரையை கடக்கும்னு சொல்றாங்க. 8 மணிக்கு 9, 10, 11, 11 மணிக்கு என்ன சொல்றாங்க? இல்ல இல்ல புயலாக வலுப்பெற்று கரையை கடக்குங்கிறாங்க. இப்ப இந்த ரிப்போர்ட் எல்லாம் வச்சு ஒரு மாநில அரசு எப்படி ஆயத்தங்களை செய்யணும்னு யாராவது தயவு செய்து விருப்ப விருப்பம் இல்லாம பேசுங்க, மனசாட்சியோட பேசுங்க. ரைட். 11 மணிக்கு நீங்க இப்படி சொல்றீங்க, அதுக்கப்புறம் ஓகே சரிப்பா இந்த புயலை கணிக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குதுப்பா அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இருக்கட்டும். டிசம்பர் 1ஆம் தேதி மாலை 3:30 மணிக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறையினுடைய chennai மண்டல வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. டயத்தோட கவனிச்சுக்கிட்டே வாங்க. ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. எங்க எல்லாம்னு கேளுங்க. chennai வானிலை ஆய்வு மையம் சொன்னது, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் மிக கனமழையாக 115 மில்லி மீட்டர். 115 மில்லி மீட்டர்னா என்ன? ஒரு 11 சென்டிமீட்டர். 11 சென்டிமீட்டர்ல கணக்கு வச்சுக்கோங்க, ஏன்னா பின்னாடி நான் சென்டிமீட்டர் தான் சொல்ல போறேன். 11 சென்டிமீட்டர் அளவுல மழை பெய்யும்னு சொல்றாங்க. எங்கெல்லாம்? விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர். இதனால ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. 11 சென்டிமீட்டர்னு சொல்லி ரெட் அலர்ட். ரைட்டா? செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் 64 மில்லி மீட்டர். That means கிட்டத்தட்ட 6 சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க. சரியா? 6.5 சென்டிமீட்டர் வரைக்கும் வச்சுக்கோங்க மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட பகுதிக்கு அரௌண்ட் 10-11 சென்டிமீட்டர் மழை. அடுத்தது சில பகுதிகளில் 6 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு இவங்க சொல்றாங்க, அறிக்கை கொடுக்குறாங்க. அடுத்த நாள் இது அப்படியே மாறுது. டிசம்பர் 1ஆம் தேதி இரவு 9 மணிக்கு என்ன பண்றாங்க? ரெட் அலர்ட் எல்லாம் திரும்ப பிரிக்கிறார்கள். அதெல்லாம் கிடையாது, அவ்வளவுதான் மழை பெய்யாது. ஒரு திருத்தப்பட்ட அறிவிப்பு ஒண்ணு கொடுக்குறாங்க. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட்டாக குறைக்கப்படுகிறது. முதல்ல சொன்னாங்கல்ல 11 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு, அவ்வளவுலாம் பெய்யாது, அதை விட கம்மியா தான் பெய்யும். 11 சென்டிமீட்டருக்கு குறைவாக பெய்யும் இருக்காங்க. நல்லா கவனிச்சுட்டு வாங்க, 11 சென்டிமீட்டருக்கு குறைவாக பெய்யும் அப்படிங்கிறாங்க. ஆரஞ்சு அலர்ட் சில இடங்கள்ல மஞ்சள் அலர்ட்டா மாற்றப்பட்டுச்சு, அவ்வளவுலாம் மழை பெய்யாது. இது இன்னைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி.
டிசம்பர் 2ஆம் தேதி புயல் கரையை கடக்குது. டிசம்பர் 2ஆம் தேதி புயல் கரையை கடந்த பிறகு மழை அடிச்சு ஊத்துது. இவங்க சொன்னது எவ்வளவு? ரெட் அலர்ட் எல்லாம் இல்ல, மழை அவ்வளவுலாம் பெய்யாது, ரெட் அலர்ட்டை திரும்ப பெறுகிறோம் என்று திரும்ப பெற்ற ரெட் அலர்ட்டை திரும்ப பெறுகிறார்கள் அல்லவா விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில். அந்த விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் எவ்வளவு மழை பெஞ்சிருக்கு தெரியுமா? முதல்ல அவங்க சொன்னது ரெட் அலர்ட் கொடுத்தே சொன்னது எவ்வளவு தெரியுமா? 11 சென்டிமீட்டர். அதன் பிறகு ரெட் அலர்ட்டை திரும்ப பெற்றுட்டு அவ்வளவு மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பகுதிகளில் மழை எவ்வளவு பெஞ்சிருக்கு தெரியுமா? விழுப்புரம் 42 சென்டிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை 50 சென்டிமீட்டர். நீங்க எவ்வளவு சொன்னீங்க? 11 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் அதையும் திரும்ப பெற்றீர்கள், அவ்வளவு மழை பெய்யாதுன்னு நீங்க. ஆனால் அங்கே பெஞ்சது 50 சென்டிமீட்டர். விழுப்புரத்துல 42 சென்டிமீட்டர், தருமபுரி அரூர்ல 33 சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி 32 சென்டிமீட்டர். அப்ப நீங்க சொன்னது எதுவுமே கன்சிஸ்டன்டா இல்ல. மாறி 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 புயல் நீங்க, அப்புறம் இல்லைன்னீங்க, அது வலுவிழந்துச்சுன்னீங்க, அப்புறம் வலு பெற்றுச்சுன்னீங்க, அப்புறம் அது வந்து புயலாகவே கரையை கடக்காது நீங்க, இல்ல இல்ல திருப்பி திடீர்னு புயலாத்தான் கரையை கடக்கும் நீங்க, மழை பெய்யாது நீங்க, அப்புறம் பெய்யும் நீங்க. இப்ப இந்த ரிப்போர்ட்டை வச்சு ஒரு மாநில அரசு முடிவெடுக்கணும். என்ன முடிவெடுக்கும் நீங்க சொல்லுங்க. நீங்க மனசாட்சியோட நீங்க பேசுங்க, கொஞ்சம் மனசாட்சியோட பேசணும்ல. இப்ப சாத்தனூர் அணைய ஏன் திறந்து விட வேண்டிய தேவை வந்துச்சு அப்படின்னா, இவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளவு மழை பெய்யாதுன்னு சொன்னதனுடைய விளைவாக அப்ப திடீர்னு மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப மழை பெய்யலேன்ட்டாங்க, இனிமேல் இவ்வளவு மழை பெய்யாதுன்ட்டாங்க. அதான் இவ்வளவு மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம இப்போ அணையில இருக்கக்கூடிய தண்ணீரெல்லாம் வெளியேற்றணும்னா விவசாயத்துக்கு என்ன பண்றது, குடிநீருக்கு என்ன பண்றது? அதனால அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன இருக்கு, ஒரு சிஸ்டம் இருக்குது. நீங்க உங்க வீட்டு சௌரியத்துக்கு போய் என்ன செய்ய முடியாது, திறக்க முடியாது. எவ்வளவு தண்ணி இருக்குது, எவ்வளவு வரப்போகுதுன்னு மத்திய நீர் ஆணையம் சொல்லும். அந்த அளவுகோலின்படி, அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தான் அணையை என்ன செய்ய முடியும், திறக்க முடியும். அப்போ நீங்க என்ன சொன்னீங்க, இவ்வளவு மழை பெய்யாதுன்ட்டீங்க. இவ்வளவு மழை பெய்யாது என்று சொன்ன பிறகு எந்த அரசு டேமை திறந்து இருக்கிற தண்ணியை வெளியேற்றணும் கொஞ்சம் மனசாட்சியோட பேசும். இப்ப மாநில அரசு என்ன ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, டிசம்பர் 1ஆம் தேதி மாலை 6 மணி அளவுல 19,000 கன அடியில 19,500 கன அடியிலிருந்து 7 மணி அளவுல 25,600 கன அடி, 8 மணிக்கு 31,555 கன அடி, 9 மணிக்கு 32,000 கன அடி, 10 மணிக்கு 32,000 கன அடின்னு இந்த இவங்க சொன்னாங்களே மழை பெய்யாதுன்னு, ஆனா அப்படி இல்லை. அதீத மழையால தண்ணி வேகமா உள்ள வர ஆரம்பிக்குது. எங்க சாத்தனூர் அணைக்கு, டேமுக்கு. 11 மணி அளவுல 32,000 கன அடி. டிசம்பர் 2ஆம் தேதி அன்று நள்ளிரவு 12 மணி அளவில் 63,000 கன அடி. அதிகாலை 1 மணி அளவுல 1,06,000 கன அடி நீர் வரத்து என்ன செய்ய ஆரம்பிக்குது, டேமுக்கு வர ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் டேம்ல இருந்து தண்ணி வெளியேற்றிக்கிட்டே இருக்காங்க. டேம்ல இருந்து தண்ணி வெளியேற்றிக்கிட்டே இருக்காங்க. என்ன வருதோ அதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு. இவ்வளவு தண்ணி வந்தா இவ்வளவு வெளியேற்றணும்ட்டு அதுபடி வெளியேற்றுகிறார்கள். ஆனால் 50 சென்டிமீட்டர் அளவு மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எந்த இடத்திலும் எச்சரிக்காததனுடைய விளைவு, மாநில அரசு அதுக்கு தயாரா இருக்காது. ஏன் தயாரா இருக்காதுன்னா, தண்ணியெல்லாம் வெளியில ஏற்றியாச்சுன்னா அப்புறம் டேம்ல தண்ணி இல்லைன்னா என்ன பண்றது? ஸோ ரொம்ப பிராக்டிக்கலா. அப்புறம் அதுக்குன்னு ஒரு, நான் திருப்பி சொல்றேன், இது எல்லாமே ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்தை தான் எந்த அரசாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணும். இப்ப இவ்வளவு குழப்பமும் எங்க ஏற்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய துல்லியமற்ற தகவல்களால் வந்த சிக்கல்கள். இப்ப கனமழை இடைவிடாம பெஞ்சுக்கிட்டு இருக்குது. டேம்ல இருந்து வெளியேற்றக்கூடிய தண்ணீர் மட்டுமே என்ன செய்யாது, ஆறுகளில் கலக்காது. அங்கங்க அங்கங்கிருந்து வரக்கூடிய மழை நீர் வட்டிஞ்சு வரும்ல, எல்லா மழை நீரும், சின்ன சின்ன ஓடைகள், வேற வேற இடங்களிலிருந்து வரக்கூடிய மழை தண்ணி, இது எல்லாமே எதுல சேரும், ஆத்துல சேரும். அப்ப எல்லா இடங்களிலும் இருந்து வரக்கூடிய 50 சென்டிமீட்டர் மழை தண்ணியில பெருவாரியான தண்ணி எங்க ஓடும், ஓடி ஆத்துக்கு தான் போகும். அப்போ ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதனுடைய விளைவு இன்னைக்கு இந்த சாலைகள் எல்லாம் வந்து என்ன செஞ்சது, முடங்கி போச்சு. மக்கள் இயல்பு வாழ்க்கை பெருமளவு பாதிக்கப்பட்டுச்சு. சரி, இப்ப இந்த தண்ணியை திறக்கல. அதிகாலை 2 மணிக்கு 1,30,000 கனஅடியாக நீர்வரத்து இருக்குது. அதிகாலை 3 மணி அளவுல அது 1,68,000 கனஅடியா உயருது. எவ்வளவு உயருது பாருங்க, 1,20,000 இருந்து 1,68,000 கனஅடிக்கு உயருது. அன்எக்ஸ்பெக்டட், யாராலும் யூகிக்கவே முடியாது. அப்ப அரசு என்ன செய்யறாங்க, தண்ணீரை திறந்து விடுகிறார்கள். சரி, அப்படியே திறந்து விட்டாங்களான்னா இல்ல. அரசு 5 முறை என்ன செய்யறாங்க, வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கிறார்கள். 5 முறை எப்பெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னு டீட்டெயிலா என்ன செய்யுது அரசு ஒரு அறிக்கை கொடுத்திருக்குது. 5வது வெள்ள அபாய எச்சரிக்கை டிசம்பர் 2ஆம் தேதி 2:45 மணிக்கு விடப்படுகிறது. தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை, அப்புறம் ஒண்ணு, அப்புறம் ஒண்ணு, அப்புறம் ஒண்ணு, அப்புறம் ஒண்ணு, 5 வெள்ள அபாய எச்சரிக்கைகளை தமிழ்நாடு அரசு கொடுக்கிறது. சரி, இப்ப இதுல எக்ஸாக்டா இஷ்யூ என்ன சார் அப்படின்னு கேட்டா, the real issue அப்படிங்கிறது இவ்வளவு மழை பெய்யும் என்பதை எந்த இடத்திலும் வானிலை ஆய்வு மையம் சொல்லாமல் போனதனுடைய விளைவு ஒன்று. சொல்லாமல் போனா கூட பிரச்சனை இல்லை, இவ்வளவு மழை பெய்யாதுன்னு சொன்னீங்க. ரெட் அலர்ட் விடப்பட்ட ரெட் அலர்ட்டை நீங்க திரும்ப பெற்று ஆரஞ்சு அலர்ட்டா மாத்துனீங்க. ஆனா அங்க நடந்தது என்ன? இதை யாருமே கேள்வி கேட்க தயங்குகிறார்கள். ஒன்றிய அரசை நோக்கி நீங்க யோசிச்சு பாருங்க. இது வந்து நான் திட்டமிட்டு பண்ணாங்கன்னு எந்த அபாண்டமாக நான் குற்றச்சாட்டுலாம் சொல்லல. ஆனால் எந்த தொழில்நுட்ப வளர்ச்சியும் இல்லாமல், எந்த தொழில்நுட்ப அறிவும் இல்லாம இருப்பதனுடைய விளைவு 2-3 மாவட்டங்களே பலி வாங்கி இருக்கும். தமிழ்நாடு அரசு சமயோகிதமாக செயல்பட்ட காரணத்தினால் பெரிய அளவுல உயிரிழப்புகள் இல்லாமல் இன்றைக்கு பொருளாதார இழப்போடு தப்பித்தது தமிழ்நாடு. இல்லைன்னா நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, டேம் உடைஞ்சிருந்துச்சு அல்லது வந்து வேற ஏதாவது நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு விபரீதங்கள் ஏதாவது ஏற்பட்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்? சரி, இவ்வளவு ஏற்பட்டிருக்குது, இவ்வளவு ஆயிருக்குது, இவ்வளவுக்கு அப்புறம் நிவாரண உதவி கேட்கிறாங்க, நிவாரண நிதி ஒன்றிய அரசு தரணும்னு கேட்கிறாங்க. இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் திருச்சி சிவா அவர்கள் ஒன்றிய அரசிடம் கேட்கிறார், என்ன ஆச்சு நிவாரண நிதி என்று கேட்கிறார். நிவாரண நிதியை மாநில அரசுகள் தான் கொடுக்க வேண்டும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சகம் பதில் தருகிறது. ஐயா, ஒரு பெரிய இயற்கை பேரிடர் ஐயா அப்படின்னு சொன்னா, அது இயற்கை பேரிடரா இல்லையா என்பதை நாங்கள் வந்து ஒன்றிய அரசுடைய குழு வந்து ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்த பிறகுதான் முடிவு செய்வோம். ஒன்றிய அரசுடைய குழு எப்பொழுது வரும்? வெள்ளம் வடிந்து இயல்பு வாழ்க்கை திரும்பி எல்லாரும் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து நாங்க ஆய்வு செய்வோம். அங்கதான் எந்த தடையுமே இருக்காதே, மாநில அரசு அதுக்குள்ள எல்லாத்தையும் சரி செஞ்சிருக்குமே. ரோடு அப்படியேவா போட்டு வச்சிருப்போம், ரோடு சரியா இருக்கும், அவரவர்கள் வீடு சரியா இருக்கும், எல்லோரும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிய பிறகு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு எப்படி சேதத்தை கணக்கிட முடியும்? நான் ரொம்ப பிராக்டிக்கலா கேட்கிறேன், உங்களுக்கு புரியுதா? கையோட வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் என்ன பாதிப்புன்னு. நீங்க 2 வாரம் கழிச்சு 3 வாரம் கழிச்சு வருவீங்க, அங்கதான் எதுவுமே இருக்காது, எல்லாம் சரி செய்யப்பட்டு இயல்பு வாழ்க்கை தொடங்கப்பட்டிருக்குமே. அப்போ ஒன்றிய அரசு எவ்வளவு தூரம் மாநிலங்களை, குறிப்பாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது? தமிழ்நாடு அரசு என்னதான் சார் செஞ்சது, அதை பேசுங்க. நீர் மேலாண்மைக்கு இந்த அரசு என்ன செஞ்சது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீர் மேலாண்மைக்கு இந்த அரசு செஞ்சதுக்கு எத்தனையோ சான்றுகள் இருக்குது. ஒரு உதாரணத்தை நான் இப்ப ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க அந்த வீடியோவை பாருங்க. chennai யில நீர்நிலைகளை ஆக்கிரமித்து விட்டார்கள், ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க, புதிய நீர்நிலைகளை உருவாக்கினார்களான்னு எல்லாரும் கேட்டீங்கல்ல. chennai யில புதிதாக 4 குளங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன. உங்களால் நம்ப முடியுதா? chennai யில குளம் வெட்டியிருக்காங்களா? என்ன சார் சொல்றீங்க? ஆமா சார், chennai யில 4 குளம் வெட்டியிருக்காங்க புதுசா. chennai சிட்டிக்குள்ள எங்க சார் 4 குளம் வெட்டுறதுக்கு இடம் இருக்குன்னு கேட்டா, கிண்டி குதிரை பந்தய மைதானம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்குலாம், ரேஸ் கோர்ஸ், பெரிய இடம். அந்த இடத்தெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கையகப்படுத்தி பெரிய சட்ட போராட்டம் நடத்தி அதை எடுத்து மீண்டும் தங்கள் வசம் கொண்டு வந்து அந்த ரேஸ் கோர்ஸ் மைதானத்தை, குதிரை பந்தய மைதானத்தை, அதை வந்து மழை நீரை வடிகால் செய்து தேக்கி வைப்பதற்கான இடமாக மாற்றியிருக்கிறார்கள். நீங்க அந்த வீடியோ பாருங்க.
பாத்துட்டீங்களா? 4 குளங்கள் வெட்டப்பட்டு அந்த 4 குளங்களிலும் வேளச்சேரி, மேடவாக்கம் அந்தந்த பகுதிகளில் ஒவ்வொரு வருஷமும் தண்ணி தேங்கும்ல, மழை நீர் தேங்கும்ல, அதை எல்லாத்தையும் அங்கேருந்து கொண்டு வந்து எங்க கனெக்ட் பண்ணிருக்காங்க? கிண்டியோட கனெக்ட் பண்ணி கிண்டி குதிரை பந்தய மைதானத்தில் அந்த தண்ணீரை எல்லாம் கொண்டு வந்து, ஏன்னா போறதுக்கு அவ்வளவு தண்ணி மொத்தமா போகாது, கீழே மழைநீர் வடிகாலுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, அதை தாண்டி நம்ம பண்ண முடியாது. அப்ப மீதி தண்ணி சாலையில் தேங்கும். அந்த தேங்கிய தண்ணீரெல்லாம் கொண்டு வந்து எங்க விட்டுருக்காங்க? கிண்டி குதிரை பந்தய மைதான். நான் உண்மையிலே சொல்றேங்க, இதெல்லாம் வேற ஒரு நாட்டுல பண்ணியிருந்தா அந்த நாட்டு மக்கள் அந்த மாநில அரசை, அந்த அரசை தூக்கி கொண்டாடி இருப்பான். லீ குவான் you என்ன செய்தார் தெரியுமாலாம் பேசுவான். மனசாட்சியோடு பேசுங்க. ஸ்டாலின் அவர்களுடைய அரசு chennai சிட்டிக்குள்ள 4 குளத்தை வெட்டி இருக்குங்கிறது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? முதல்ல சொல்லுங்க. 4 குளத்தை நீங்க வந்து ஐயா திருப்புகழ் தலைமையில ஒரு கமிட்டி போட்டு IAS அதிகாரி அடிக்கடி குறிப்பிடுவேன், இதெல்லாம் அவர்கள் கொடுத்த ஆலோசனைகள். அதுல பலவற்றை இந்த அரசு இப்ப செயல்படுத்த தொடங்கி இருக்கிறோம். அப்ப மாநில அரசு தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுது. யாராவது ஒருவர் மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களாவது, ஏ ஒன்றிய அரசே, உன்னுடைய வானிலை ஆய்வு மையத்தினுடைய முன்னுக்கு பின் முரணான தகவல்களால், அறிக்கைகளால் இவ்வளவு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது, பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதற்கு யார் பொறுப்புன்னு ஒன்றிய அரசு நோக்கி ஒரு கேள்வியாவது கேட்பாங்கன்னு பார்த்தா ஒருவரும் ஒன்றிய அரசு நோக்கி கேள்வி எழுப்பார் இல்லை. ஒன்றிய அரசு நிதி தர மறுக்கிறது, அதை கேட்பார்களா என்று பார்த்தால் அதை கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஒன்றிய அரசு வருமா அப்படின்னு பார்த்தா யாரும் வர தயாரா இல்லை. ஆனா களத்துக்கு போற அமைச்சர்களின் மீது சேத்தவாரி வீசுறது, நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசை மீண்டும் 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 குற்றவாளி கூண்டில் ஏற்றுவது என்ற நிலை நீடித்தால் மக்களே, நான் உங்கள் மனசாட்சிக்கே விட்டு விடுகிறேன். என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இத்தனை குழப்பங்களுக்கும் காரணம் இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய முன்னுக்கு பின் முரணான நிச்சயமற்ற தகவல்கள். எனவே இனிவரும் காலங்களிலாவது, ஏன்னா இயற்கை பேரிடர்கள் இனி அடிக்கடி வருங்கிறாங்க. ஸோ நாம ரொம்ப ஹைலி என்னவா இருக்கணும், டெக்னாலஜியில வந்து நாம இன்னும் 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 வலுவானவர்களாக இல்லாமல் போனால் ரொம்ப கஷ்டம். இன்னமும் வந்து பஞ்சாங்கத்துல போட்டிருந்திருக்கு, அந்த ஊர்ல சொன்னா இந்த ஊர்ல சொன்னான்னு சொல்லிட்டு இருப்பதனால நம்முடைய நம்பிக்கைகள் வேறு. ஆனால் மிகப்பெரிய இயற்கை பேரிடர்களை நாம் இப்படித்தான் கையாளுவோம் என்று சொன்னால் நாம் மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டிய நெருக்கடிக்கு உள்ளாவோம் என்பதை சொல்லி, ஒன்றிய அரசு இனிவரும் காலங்களிலாவது தமிழ்நாட்டில், not only Tamil Nadu, India முழுமைக்கும் மிக தெளிவான வானிலை அறிவிப்புகளை, இயற்கை சீற்றங்களை பற்றிய ஆய்வு முடிவுகளை சொல்லுங்கள் என்று சொல்லி களத்தில் நின்ற மாநில அரசினுடைய அதிகாரிகள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்டவர்களுக்கு வாழ்த்துக்கள். மாநில அரசினுடைய போதாமைகள், குறைபாடுகள், நிர்வாக சிக்கல்கள் ஏதும் இருந்தால் அதை தாராளமாக சுட்டிக்காட்டலாம். நான் மீண்டும் சொல்கிறேன், அதை சரி செய்து கொள்ள வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு உண்டு. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தளவில் ஒன்றிய அரசினுடைய தவறை ஓங்கி சுட்டி காட்டுவது எனது கடமை. சுட்டி காட்டி இருக்கின்றேன். தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு அன்போடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.